தேசிய நதிகள் ஒருங்கிணைப்பு குழுவின் தலைவர் விவசாயிகளின் போராளி ஐயா கண்ணு தனது குழுவினருடன் இன்று டெல்லி செல்வதற்காக சென்னை சென்ட்ரல் ரயில் நிலையம் சென்ற பொழுது காவல்துறையினரால் அனுமதி மறுக்கப்பட்டு அவர் திருச்சிக்கு திருப்பி அனுப்பப்பட்டார். இன்று திருச்சி ரயில் நிலையத்தில் செய்தியாளர்களை சந்தித்து பேட்டியளித்தவர், நாங்கள் டெல்லிக்கு செல்வதற்காக திருச்சியிலிருந்து ரூபாய் ஒரு லட்சத்து ஐம்பதாயிரம் செலவு செய்து டிக்கெட் எடுத்து சென்னை வரை சென்றோம். எங்களை அவர்கள் திருப்பி அனுப்பிவிட்டார்கள். எங்களுடைய ரூபாய் ஒரு லட்சத்தை ஐம்பது ஆயிரத்தை அவர்கள் உடனடியாக திருப்பி தராவிட்டால் ரயில் நிலைய வாசலிலேயே படுத்து மறியல் செய்வோம் என்று கூறினார். இதனால் திருச்சிராப்பள்ளி ரயில்வே ஜங்ஷனில் இன்று பரபரப்பான சூழல் காணப்பட்டது.
எங்க போறது? நீ நீ நவுந்தாதான் நான் போலாம். எங்க போறது? போய் சாப்பிடியா? போயா போய் சாப்பிடியா? நீ பேசு பேசுற.
ஏங்க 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 ஏங்க
நீ மறந்துட்டா எங்க போவ? நீ எங்க இருந்து போவ? யார்கிட்ட பேசுற?
இந்த இந்த பேனா இது செல்லு. இந்தியா ஒரு ஜன சார் பேசலாமா? இந்தியா ஒரு ஜனநாயக நாடு. ஜனநாயக நாட்டில் அரசியலமைப்பு சட்டப்படி ஆர்டிகல் பத்தொன்பது படி இந்திய குடிமக்கள் கன்னியாகுமரியிலிருந்து காஷ்மீர் வரையும் எங்கேயும் போகலாம். நம்ம உச்ச உச்ச நீதிமன்றம், தமிழ்நாடு உச்ச நீதிமன்றமும் டெல்லி உச்ச நீதிமன்றமும் எங்களுக்கு அனுமதி வழங்கி இருக்கிறது. என்ன வழங்கி இருக்கிறது? Police has no locus standi to prevent Ayyakannu பார்ட்டின்னு சொல்லியிருக்கு. காவல்துறை எந்த காரணத்தை கொண்டு ஐயா கண்ணும் அவர் விவசாய சங்கங்களை சார்ந்தவர்களை தடுக்கக்கூடாது, அவர்கள் போராடலாம், எங்க வேணாலும் ஆர்ப்பாட்டம் நடத்தலாம் அப்படின்னு சொல்லியிருக்கு. நாங்கள் ஏதாவது பப்ளிக் ப்ராப்பர்ட்டிக்கு டேமேஜ் பண்ணால் நடவடிக்கை எடுக்கணும்னு சொல்லியிருக்கு, அவ்வளோதான். இப்போ நாங்கள் ரயில்வே டிக்கெட் வாங்கிட்டு இங்கேருந்து டெல்லி போகிறோம். உச்சநீதிமன்ற நீதிபதியை பார்த்து, நீங்கள் சொன்ன மாதிரி எங்களுக்கு காவிரியில் தண்ணீர் திறந்து விடவில்லை, மாதம் மாதம் காவிரியில் தண்ணி திறந்து விட்டு தான் இந்நேரம் நாங்கள் சாடி பண்ணியிருப்போம். போன மாதம் இருபத்தஞ்சாம் தேதி வாக்கில் கர்நாடகா முதலமைச்சரும் துணை முதலமைச்சர் என்ன சொல்கிறாங்க, ஒரு சொட்டு தண்ணி காவிரியில் திறந்து விட மாட்டேன்னு சொல்கிறாங்க. ஆனால் காவிரியில் வெள்ளம் வந்தோடனே ஒரு நாளைக்கு ஒரு லட்சம் கனஅடி திறந்து விடுறாங்க. ஏன்னா அங்கே அவங்கள தேக்க வைக்க முடியல. அதற்காக தமிழகத்தை வடிகால் மாநிலமாக மாற்ற முயற்சி செய்கிறார்கள்.
அது ஒரு வெள்ள வடிகால் மாநிலம், சாவடி பண்ணுறதுக்காக இல்லை. ஆயிரத்தி எண்ணூற்றி தொண்ணூறுக்கு முன்னாடி, தொண்ணூற்றி ரெண்டுக்கு முன்னாடி நம்ம அவங்க வந்து வெறும் ஐம்பதாயிரம் ஏக்கர் பண்ணாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி நாலுக்கு பிறகு அவங்க அஞ்சு லட்சத்தி தொண்ணூறு ஏக்கர் சாகுபடி, நம்ம முப்பத்தஞ்சு லட்சம் ஏக்கர் சாடி பண்ணோம், மூணு போவோம். இப்போ அவங்க இருபத்தி எட்டு லட்சம் ஏக்கர் சாடி பண்ணுறாங்க, பண்ணிட்டு போகிறாங்க. ஆனால் நமக்கு உச்சநீதிமன்றம் சொன்ன மாதிரி மாதம் மாதம் தண்ணி திறந்து விடு என்றால் அதுக்கு உச்சநீதிமன்ற நீதிபதியை சந்திக்க போகணும். ஆனால் மத்திய பிரதேசத்தில் இந்த ட்ரெயின் நிற்காத ஒரு ரயில்வே ஸ்டேஷனில் ட்ரெயினை நிறுத்தி அங்கே ஒரு ஆயிரம் போலீஸை கூட போட்டு அங்கே எஸ்பி டிஎஸ்பி எல்லாம் வந்து உட்காந்துக்கிட்டு எங்களை வந்து கூட்டிகிட்டு போய் உங்களுக்கு வந்து டெல்லியில் பர்மிஷன் இருக்குது, மெட்ராஸில் இருக்குது, மத்திய பிரதேசத்தில் இல்லை, வாங்க நீங்கள் இங்கே வந்து போனீங்கன்னா எங்களுக்கு சட்ட ஒழுங்கு பிரச்சனை வரும் என்று கூறி எங்களை கைது செஞ்சுட்டாங்க. இது ஜனநாயக நாட்டில் இந்தியாவில் தான் மத்திய பிரதேசம் இருக்கிறதா, இல்லை அது வந்து பிஜேபி ஆளுகின்ற மாநிலத்தை எதெல்லாம் செய்யலான்னு செய்கிறாங்களான்னு எங்களுக்கு தெரியல. அதனால் எங்களை வந்து கைது செய்து மறுநாள் வந்து ட்ரெயினில் ஏற்றி திருப்பி அனுப்பிச்சி விட்டாங்க. எங்களுடைய கோரிக்கை என்னென்னா, இப்போ நாங்கள் ஏன் டெல்லி போனோம், டெல்லி போகிறதுக்காக போனோம், எங்களை கைது செய்து அனுப்பிச்சிட்டாங்க. நாங்கள் உச்ச நீதிமன்றத்தில் வழக்கும் திறந்துட்டோம். போபால் நீதிமன்றத்தில் வழக்கு போட்டிருக்கோம், இப்போ ஹைகோர்ட்டில் போட்டோம் கேஸ் நேற்று. இந்த எஸ்பி வந்து என்ன
நர்மதா
நர்மதாபுரம் நர்மதாபுரம் எஸ்பிக்கு வந்து பவர் கிடையாது, அவர் தவறு பண்ணிட்டாரு, அவர் வந்து எங்களுக்கு நஷ்டஈடு தரணும் எங்களுக்கு அப்படின்னு சொல்லி அவர் மேலே வழக்கு போட்டிருக்கோம். அவர்கிட்ட நாங்கள் கேட்டுருக்கோம், we have liberty to go anywhere in India, but you have stopped. So what is the reason behind it? You perhaps you ask me question, நான் உங்களுக்கு பதில் சொல்றேன்னு இருக்காங்க. அதனால் இன்றைக்கு நாங்கள் வந்து ஒரு லட்சம் ரூபாய் ஒரு லட்சத்தி இருபதாயிரத்துக்கு டிக்கெட் வாங்கியிருக்கோம், ரயில்வே டிக்கெட். எங்களை நடுவழியில் நிறுத்தி அனுப்பிச்சிட்டா அந்த டிக்கெட்னால என்ன பயன்? அதனால் ரயில்வே போர்டு அந்த டிக்கெட்டை எங்களுக்கு திருப்பி கொடுக்கணும் காசு. அதுக்காக இந்த அம்மாவை இங்கே பார்க்க வந்திருக்கோம். டிஆர் டிஆர்ஓ மேடம். அந்த மேடம் வந்து எங்களுக்கு எங்கள்கிட்ட ரயில்வே டிக்கெட்டை வாங்கிட்டு அதுக்குள்ளே உரிய பணத்தை கொடுப்பார்கள் என்றால் வாங்கிட்டு போவோம், இல்லாட்டி இங்கேயே படுத்துக்க போகிறோம். காவல்துறை தான் அதுக்கு உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும். ஏன்னா இப்போ எங்கள் அங்கே வந்து அது மாதிரி ஆனதுக்கப்புறம் காவல்துறை தான் எங்களுக்கு வந்து டெல்லியிலேருந்து திருச்சி வர வரையும் டிக்கெட் கிடையாது. இதுலேருந்து அந்த நர்மதாபுரத்துக்கு டிக்கெட் கிடையாது.
நர்மதாபுரத்துலேருந்து.
நாலு வேளை அஞ்சு வேளை சாப்பாடு அவங்க தான் போட்டு கூட்டி வராங்க. நேற்று இருபத்தி ஒன்பதாம் தேதி காலை மதியம் சாயந்தரத்தெல்லாம் போட்டு விவசாயிகளை வந்து எப்படியாவது டெல்லிக்கு போகக்கூடாது, டெல்லியில் போய் உரிமையை கேட்கக்கூடாது என்று நினைக்கிறார்கள். நாங்கள் கேட்பதெல்லாம் எங்களுக்கு காவிரியில் மாதம் மாதம் தண்ணீர் திறந்து விடுங்கள். அமித்ஷா ஐயா சொன்னார்ல, கோதாவரி காவிரி இணைக்கிறேன்னு சொல்லி, கோதாவரியில் அவ்வளவு தண்ணி போகுது, அது எங்களுக்கு திருப்பி விட்டு எங்களை காப்பாற்ற வேண்டும், கோதாவரியை காவிரி இணைக்க வேண்டும் என்று எங்கள் போராட்டம். எங்கள் டிக்கெட்டை வந்து பேசுகிறவங்கள்ட்ட பேசிட்டு பெரிய போராட்டம் நடத்துவதற்கு நாங்கள் ஏற்பாடு செய்வோம்.
நாளைக்கு கல்லணையில் தண்ணி திறப்பு திட்டம் முழுசாக ஒரு இந்த.